தற்போது நாம் தரிசிக்கக்கூடிய மகான் அற்புதமான மகான் தங்கால் சுவாமிகள் என்கிற தங்கால் மௌனகுரு சுவாமிகள். எங்கே இருக்குது தங்கால் அப்படின்னா, வேலூரில் பொன்னைங்கிறது ஒரு இடம். பொன்னையிலேருந்து சித்தூர் செல்லக்கூடிய ரோட்டில் நாலாவது கிலோமீட்டரில் தங்கால் இருக்குது. அங்கே தான் இவருடைய ஆசிரமம் இருக்குது, இவருடைய சமாதி இருக்குது. இவர் நிஷ்டையில் இருக்கிற போது, பௌர்ணமி பூஜை நடத்துகிற போது பக்தர்கள் தனக்கு நடத்துகிற பாத பூஜைகளை ஏற்றுக்கொண்டு நிஷ்டையில் இருப்பார். அந்த நிஷ்டை விலகின பிறகு அவருக்கு ஆரத்தி காமிப்பாங்க. அதாவது சுய நினைவுக்கு வந்த பிறகு சுவாமிகள் கண்ணை மூடின்னு இருப்பாராம். அந்த பாத பூஜை நடத்துகிறப்ப, பாத பூஜை முடிகிற போது பௌர்ணமி தினத்துல அந்த ஆரத்தி காமிச்ச பிறகு சுவாமிகளுடைய முதல் பார்வை தன் மேல விழணுங்கிறதுக்காக அவருக்கு நேரு எய்த்தாப்புல பக்தர்கள் போட்டி போட்டுக்கொண்டு நிற்பார்களாம். இதுதான் சொல்லுவோம், மகான்களுடைய பார்வை நம்ம மேல விழணும் அப்படிம்போம். அவர்களுடைய பார்வை விழுந்தாலே மிகப்பெரிய ஆசீர்வாதம். நம்ம இவரை பார்த்தோம் இல்லையா, ஒரு பட இவரோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் ஒரு பிரைட்னஸ் இருக்கும், ஒரு ஒளி இருக்கும். அந்த ஒரு அந்த பிரகாசத்தை நம்ம பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி உடம்பு சிலிர்க்கும். அது ஐயா நம்மளை பார்க்கணும் நம்மளை பார்க்கணும்னு பக்தர்கள் கூட்டமாக நிற்பாங்களாம். சுவாமிகள் என்ன பண்ணுவாராம், அந்த நிஷ்டை கலைஞ்சோன்னு முதல்ல விட்டத்தை பார்ப்பாராம், ஆகாசத்தை பார்ப்பாராம். அப்படி பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் தான் பக்தர்களை பார்ப்பாராம் சுவாமிகள், தங்கால் சுவாமிகள். இவர் என்ன பண்ணுவார், இன்னும் ஒன்று பண்ணுவார். ஒரு பெரிய ஒரு அலுமினி அண்டா வச்சிருப்பார் தங்காலில், அலுமினி அண்டா. இந்த அன்னதானத்துக்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, புளி சாதம் தயிர் சாதம்லாம் ஒரு பெரிய டேக்ஸா மாதிரி இருக்கும், பெரிய அண்டா மாதிரி இருக்கும். அதை கொண்டு வச்சுட்டு எடுத்து எடுத்து போட்டு தருவாங்க. அது போல் ஒரு பெரிய அண்டாவில் அப்பப்போ என்ன பண்ணுவாராம், வெல்லம் வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, வெல்லம், அப்புறம் சில பழங்களோட சாறு, இன்னும் சில பொருட்களை சேர்த்து ஒரு பானகம் மாதிரி ஒரு லிக்விடாக தயார் பண்ணி வைப்பார். தண்ணியை நிறைய விட்டு தயார் பண்ணி வைப்பாராம். அதை வெளியில் கொண்டு வச்சிருவாராம். அதை வெளியில் கொண்டு போய் வச்சாச்சுன்னா பக்தர்கள் யார் வேணாலும் எடுத்து சாப்பிடலாம். சுவாமிகளுடைய கைப்பட்டது அது, அந்த பானகம் அது. இன்னும் சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இதை சுவாமிகளே தன்னோட கையால் நமக்கு கொடுத்தா நல்லா இருக்குமேனு காத்திருப்பாங்களாம். அந்த பானகத்தை சுவாமிகள் தங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்களாம். சுவாமிகள் தன்னோட கடைசி காலம்ங்கிறது தங்காலில் தான் கொண்டு வந்து வச்சு சமாதி பண்ணினாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று.
இங்கே பார்த்தீங்கன்னா அவரோட குரு பூஜை ரொம்ப விசேஷமாக நடக்கும். சுவாமிகள் நமக்கு எத்தனையோ உபதேசங்கள் சொல்லியிருக்கார். ஒரு மகான் அப்படின்னா அந்த மகானை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அவரை பின்பற்றுகிறோம் அப்படின்னா அவரது உபதேசங்களை ஏற்று நாம் நடக்க வேண்டும். அதான் முக்கியம். அது சும்மா அந்த இடத்துக்கு போகிறோம், அவரை பார்க்குறோம், கட்டத்தில் போடுறோம், அங்கே சக்கரை பொங்கல் தருவாங்க, புளியஞ்சாதம் தருவாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு பேப்பரை தொடச்சி ஓரமாக போட்டு வர்றது கிடையாது. அவருடைய உபதேசங்களை நாம் பின்பற்ற வேண்டும். சுவாமிகள் அதிகம் வலியுறுத்தக்கூடிய ஒரே ஒரு உபதேசம் மட்டும் சொல்கிறேன், இருந்தும் இல்லாமல் இரு அப்படிம்பாரான். இருந்தும் இல்லாமல் இரு அப்படிம்பாரான். இதுக்கு நிறைய டெஃபினேஷன், நிறைய விளக்கங்கள் சொல்லலாம். ஒரு பெரிய பணக்காரர் இருக்காருன்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய கோடீஸ்வரர். அவர்கிட்ட நம்ம என்ன சொல்கிறோம்? யோ பாரு, அவன் கோடீஸ்வரன், கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருக்கான், என்ன திமிர் பாரு அவனுக்கு, அவன் நடக்கிறதும் போகிறதும் அவன் காரில் போகிற பந்தாவும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த இருந்தும் இல்லாமல் இரு அவருக்கு அப்ளிகபிள் ஆகலைன்னு அர்த்தம். உங்ககிட்ட எத்தனை தான் செல்வம் இருந்தாலும், நீ எத்தனை பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாம் கடவுளோடது. என்னைக்கு இருக்கும் என்னைக்கு போகும் நமக்கு தெரியாது. நான் திடீர்னு இன்னைக்கு எடுத்து தானமாக கொடுப்பேன், நாளைக்கு நானே ஒன்றும் இல்லாமல் போய் அதே தானத்தை நானும் இன்னொரு இடத்தில் யாசிக்கும்படியாக இருக்கும் அப்படிங்கிற மனப்பக்குவம் நமக்கு வரணும். இது சிம்பிளாக இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா, எங்கிட்ட பணம் இருக்குது, எங்கிட்ட செல்வம் இருக்குது, எங்கிட்ட ஏகப்பட்ட சொத்துகள் இருக்குன்னு நம்ம ஆடக்கூடாது. இன்னைக்கு அதான பிரச்சனையே. இன்னைக்கு ஒரு மனுஷன் காசு பணத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவன் கால்கள் பூமியில பாவாது, அப்படியே பறப்பான், அந்தரத்தில் மிதப்பான். அதுதான் கூடாது. அற்புதமான வாசகங்கள், இருந்தும் இல்லாமல் இரு. உங்கள்கிட்ட செல்வம் சேர்ந்ததுன்னா இது என்னுடையது அல்ல, இதை நான் எனது டாம்பிகத்திற்காக நான் செலவழிக்க கூடாது, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும், போகும் வரும் அப்படிங்கிற அந்த மனநிலை நமக்கு அமையணும் அப்படிங்கிறத சுவாமிகள் வலியுறுத்தி சொல்வார். எத்தனை காலம் இருந்தார்னே தெரியாது. ஆனால் இன்றைக்கும் தங்கால் சுவாமிகள் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த தங்கால் ஆசிரமத்தில் இந்த மகானையும் தரிசித்து, அவருடைய சீடரான சுந்தராராம குருஜியும் தரிசித்து இந்த மகான்களின் பரிபூரணமான ஆசைகளை நாம் பெற வேண்டும். இந்த மகான்களின் அனுகிரகம் அனைவருக்கும் உரித்தாகட்டும், அனைவருக்கும் நல்லனவற்றையே கொடுக்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய Guruvae Saranam நிகழ்ச்சியில நம்ம தரிசனம் பண்ண போற மகான் சுருட்டு வீரையா சித்தர்னு பேர். சுருட்டு சிகரெட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுருட்டு சுருட்டு வீரையா சித்தர்னு பேர். இந்த மகானை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.